ட்ரு ட்ரு. ஏ ஆயா, ஓரமா போ, மேலே விட்டு ஏத்திட்டு போறேன். ட்ரு ட்ரு.
இங்க என்ன பண்ணுது இது? ஏய், அங்க எதுக்கு ஏறி உட்காந்துட்டு இருக்க? முதல்ல கீழே இறங்கு.
நான் இறங்க மாட்டேன், போங்க சித்தி.
என்னது இறங்க மாட்டியா? என்ன உனக்கு உங்க ஆயா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உடம்பு குளிர் விட்டு போச்சா? எடு கொம்ப, இறங்குடி கீழே.
ஏண்டியா என்னடி பண்ண குழந்தைய?
அத்தை,
வாய் மூடுறி. நானும் பார்த்துன்னு தாங்கிறேன். எப்ப பார்த்தாலும் அந்த குழந்தை ஏதாவது ஒன்று சொல்லிக்கினே இருக்கிற.
அந்த டிராக்டர் சாவிர விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த பொண்ணு விளையாடுறான்னு ஏறி ஸ்டார்ட் கிட்டு பண்ணி ஏதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பா வருது?
ம்.
அத கேட்டதுக்கு தான் உங்க அருமை பேத்தி அடிச்ச மாதிரி ஐயோ அம்மான்னு அழுவ ஆரம்பிச்சிட்டா. நீங்க என்னவோ என்ன வந்து கத்திட்டு இருக்கீங்க?
ஆமா, இல்லைன்னா மட்டும் நீ இவளை அடிச்சதே கிடையாது. வாமா போலாம்.
இந்த கிழவிக்கு வர வர திமிரு அதிகமாயிடுச்சு, பாத்துக்கிறேன்.